சிவதரணீய விரதுஷ்டம் சர்வகல்யாணமூர்த்திம் சிவதரணீய விரதுஷ்டம் சர்வகல்யாணமூர்த்திம் பரசுகமலஹஸ்தம் மூஷிகத்வஜம் மோதகஹேனாம் அருணகுசுமமாலாம் வியாழலம்போதரம் தம் மம ஹிருதய நிவாசம் ஸ்ரீ கணேசம் நமாமி. மங்கள மகாகணபதியுடைய பாதார விந்தங்களையும் என்னுடைய குருநாதரையும் இந்த நாயடியேன் கனவிலும் நினைவிலும் நித்தம் நித்தம் பூஜை செய்யக்கூடிய என்னுடைய உபாசனை தேவதை ஸ்ரீ வாராகி அம்பாளுடைய மலரடிகளையும் நவக்கிரகங்களையும் வணங்கி உலகம் முழுவதும் வாழக்கூடிய sri kuberun tv நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசநேசன் சுவாமியுடைய நல்லாசிகள், வாழ்த்துக்கள். ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி. செப்டம்பர் மாத ராசி பலன்கள். அன்பு நேயர்களே, இந்த செப்டம்பர் மாதத்தை பொறுத்தவரையில் கிரகங்கள் எல்லாம் வக்ரகதியிலே இருக்கின்றன. 4 கிரகம் வக்ரமாக இருக்குது. ராகு கேது மற்றும் சுக்கிரன், சனி பகவான், குரு பகவான், இப்படி எல்லா கிரகங்களும் இந்த மாதத்திலிருந்து வக்ரகதியை அடைகின்றன. செப்டம்பர் மாதத்திலிருந்து வக்ரகதியை அடைகின்றன. அதுவும் சுக்கிரன் வந்து கடகராசியில் வக்ரமாறார். அப்போது முக்கியமான 5 கிரகங்கள் சனி, குரு, சுக்கிரன், ராகு, கேது என்று சொல்லக்கூடிய 5 கிரகங்கள் வக்ரமடைகின்றன. அதோடு மட்டுமல்ல, சூரியன் சிம்மத்திலும் கன்னியிலும் பிரவேசிக்கிறார். செவ்வாய் பகவான் கன்னி செவ்வாயாக அமைகிறார். பொதுவாக கன்னியிலே செவ்வாய் தங்கினால் கடலும் வற்றி போகும். அந்த அளவுக்கு ஒரு ட்ரை, வறுமை, பற்றாக்குறை ஏற்படும் அப்படின்னு சொல்கிறார்கள். அப்போது இந்த காம்பினேஷன்ஸ்லாம் வச்சு பார்க்கின்ற பொழுது இந்த செப்டம்பர் மாதம் உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். குறிப்பாக தொழில்துறைகள், பிஸ்னஸ் எப்படி இருக்கும் அதுதான் நம்ம பார்க்கணும். ஏன்னா நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான், தொழில்துறையை பொறுத்தவரையில் ஒரு விவசாயியாக இருக்கலாம், விவசாயம் செய்யக்கூடியவர்கள். ஏன்னா இன்றைக்கி விவசாயம்லாம் எப்படி பாதிக்கப்பட்டிருக்குன்னு நமக்கு தெரியுது. ஒன்று, இந்த வாழை தார்கள்லாம் இப்போ கூட வாழை மரங்கள்லாம் நிறைய நஷ்டம் ஏற்பட்டது. அதே போல் ஏற்றுமதி இறக்குமதி, இந்த ஃப்ரூட்ஸு மற்றும் வெஜிடபிள்ஸ், ஃப்ளவர்ஸ், அப்புறம் ப்ரொவிஷன்ஸ், இதெல்லாம் இந்த எக்ஸ்போர்ட் இம்போர்ட் பண்ணுறவங்களாம் கூட நிறைய பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. பெரிய பெரிய ஆர்டர் கம்பெனிக்கு சப்ளை பண்ணக்கூடியவங்க, அல்லது பெரிய டெண்டர் எடுத்து கவர்மெண்ட்டுக்கு சப்ளை பண்ணக்கூடியவங்க, ப்ரொவிஷனோ இல்லை வந்து வெஜிடபிள்ஸு இதெல்லாம் சப்ளை பண்ணக்கூடியவங்க, அதே போல் அந்த முட்டைகள் அதெல்லாம் முட்டை பண்ணைகள் வச்சு நடத்தக்கூடியவங்க, அவங்களாம் எப்படி அந்த ப்ரைஸு இன்க்ரீஸ் டிக்ரீஸ் ஆகிறதால என்ன மாதிரியான பாதிப்பு, கோழி பண்ணைகள் வச்சுருக்கக்கூடியவங்க, குறிப்பாக பண்ணைகள் வச்சு நடத்தக்கூடியவர்கள், அதே போல் மில்லுங்க வச்சு நடத்தக்கூடியவங்க, ரைஸ் மில்லாகட்டும் அல்லது பருத்தி மில்லாகட்டும், நூல் மில்லாகட்டும், அப்புறம் ஆயில் மில்லாகட்டும், அது மாதிரி மில்ஸ் வச்சு நடத்தக்கூடியவர்கள், அதே போல் திரையரங்கு உரிமையாளர்கள், திருமண மண்டபம், ஏன்னா சுக்கிரன் வக்ரம் இல்லை, திருமண மண்டபங்கள் வச்சு நடத்தக்கூடியவர்கள், இந்த மாதிரி நீங்கள் ஒரு கிரகம் சார்ந்த தொழில் செய்யக்கூடியவர்கள், அதுதான் நம்ம இங்கே மெயினாக பார்க்கணும். கிரகம் சார்ந்த தொழில் செய்யக்கூடியவராக இருக்கலாம். அல்லது நார்மலாக ஒரு ஆஃபீஸ் வச்சுருக்கோம் சாமி, நான் ஒரு ஆஃபீஸ் வச்சு நடத்துகிறேன், ஆனால் ஒரு ஆஃபீஸில் சுயமாக ஒரு பிஸ்னஸ் பண்ணுறேன், வீட்டில் உட்காந்தபடியே ஒரு இன்சூரன்ஸு, மார்க்கெட்டிங்கு, நிறைய ஸ்டார்ட் அப் பிஸ்னஸ்ஸு, அல்லது ஒரு கம்பெனி வச்சுருக்கோம், ஒரு ஸ்மால் ஸ்கேல் இண்டஸ்ட்ரியாக இருக்கலாம், ஒரு 10 பேர் வேலை செய்யக்கூடிய கம்பெனி, 100 பேர் வேலை செய்யக்கூடிய கம்பெனி, 300 பேர், 3000 பேர் வேலை செய்யக்கூடிய பெரிய பெரிய நிறுவனங்கள், சிப்காட் நிறுவனங்கள், உற்பத்தி நிறுவனங்கள், மேனுஃபேக்சரிங் யூனிட்ஸு, அப்போ பெரிய பெரிய தொழில் நிறுவனங்களாக இருக்கட்டும், பிஸ்னஸ் சென்டராக இருக்கட்டும், கம்பெனியாக இருக்கட்டும், ப்ரைவேட் லிமிடெட் கம்பெனிகளாக இருக்கட்டும், அதே போல் ஸ்கூல் காலேஜஸ் அதெல்லாம் வச்சு நடத்தக்கூடியவர்கள், ஏன்னா அவங்களுக்கும் இப்போ நிறைய ட்ரபுள் இருக்குது. ஸோ ஸ்கூல் காலேஜஸ் இதெல்லாம் வச்சு நடத்தக்கூடியவர்கள், ஷோரூம்ஸ், மால் சென்டர்ஸ், மெயினாக ஷேர் மார்க்கெட்டை நம்ம கண்டிப்பாக சொல்லுவோம். ஷேர் மார்க்கெட், ஸ்டாக் மார்க்கெட், அந்த பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, பேக்கிங் இண்டஸ்ட்ரியில் ஆகட்டும், அதே போல் ஐடியில் ஒர்க் பண்ணக்கூடியவங்க, உள்நாடு வெளிநாட்டில் ஐடியில் ஒர்க் பண்ணக்கூடியவர்கள், டிரான்ஸ்போர்ட் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, fund transfer, textiles, wholesale business பண்ணக்கூடியவர்கள், அதே போல் ஹாஸ்பிட்டல்ஸ், நிறைய ஹாஸ்பிட்டல்ஸ் நீங்கள் ட்ரபுளில் இருக்கிறத நம்ம பார்க்குறோம். ஸோ அதுவும் மெயினாக அந்த கருத்தரிப்பு மையங்கள் நிறைய அங்கங்கே உருவாயிடுச்சு. ஆனால் அவங்களுக்கு பின்னாடி நிறைய ப்ராப்ளம் வந்து அங்கே க்ரியேட் ஆகிருக்கு. ஸோ அந்த மாதிரி ஹாஸ்பிட்டல்ஸ் நிறைய ப்ராப்ளத்தில் இருக்கிறத நம்ம பார்க்குறோம். டாக்டர்ஸ், ஆடிட்டர்ஸ், நம்ம பேருக்கு சொல்லிடுறோம் ஆடிட்டர்னு, ஆனால் அவங்களுக்கும் ட்ரபிள் இருக்குது. அதே போல் நம்ம நீதிபதினு சொல்கிறோம், அவங்களுக்கும் சில பிரச்சனைகள் இருக்குது, வழக்கறிஞர்களுக்கும் சில பிரச்சனைகள் இருக்குது. ஸோ இந்த மாதிரி நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான், ஒரு ப்ரைவேட் டீச்சராக இருக்கலாம், அல்லது ஸ்கூல் டீச்சராக இருக்கலாம், கவர்மெண்ட் ஜாபாக இருக்கலாம். ஸோ நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும், என்ன உத்தியோகம் செய்பவராக இருந்தாலும், உள்நாடாக இருந்தாலும் வெளிநாடாக இருந்தாலும், உங்களுக்கு இந்த செப்டம்பர் மாதம் 5 கிரகங்கள் வக்ரகதியில் இருப்பதனாலே ஸோ என்ன மாதிரியான மாற்றங்கள் உங்களுக்கு நிகழப்போகுது அப்படிங்கிறத நம்ம நிச்சயமாக பார்க்க தான் போகிறோம். மகர ராசி என்பர்களே, இந்த மாதத்தை பொறுத்தவரையில், செப்டம்பர் மாதத்தை பொறுத்தவரையிலும் மகர ராசி அன்பர்களே உங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான மாதமாக, சந்தோஷத்தை தரக்கூடிய மாதமாக, குறிப்பாக பணத்தை அள்ளி தரக்கூடிய மாதமாக அமைகிறது. மகர ராசிக்கு வேற என்ன வேணும்? பணங்காசு தான் வேண்டும். ஏன்னா அவ்வளோ வறுமை, சட்ட சிக்கல்கள், பண கஷ்டங்கள். அப்போது பண கஷ்டங்கள் இருக்குமே ஆனால் அந்த பண பிரச்சனைகள் தீரும் நிச்சயமாக. மகர ராசி அன்பர்களே, இந்த மாதம் செப்டம்பர் மாதம் உங்களுக்கு கை கொடுக்கக்கூடிய மாதமாக அமையப்போகுது. உங்களுக்கு இருக்கக்கூடிய மனக்குழப்பம், மனசில் இருக்கக்கூடிய பயம், தேவையில்லாத பிரச்சனைகள், வம்பு வழக்குகள், கோர்ட்டு கேஸு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், சொத்து பிரச்சனைகள், குடும்ப பிரச்சனைகள், குடும்பம் சார்ந்த வம்பு வழக்குகள், அண்ணந்தம்பிங்க பிரச்சனை, சித்தப்பா பெரியப்பா பிரச்சனை, உடன் பிறந்தவர்களால் வரக்கூடிய பிரச்சனைகள், பெற்றோர்கள் பிள்ளைகளால் வரக்கூடிய பிரச்சனைகள், பசங்க சொல்கிற பேச்சை கேட்காம இருக்கிறது, வீட்டை விட்டு வெளியில் போகிறது, வீட்டுக்கு அடங்காமல் இருக்கிறது, அல்லது பெற்றோர்களை தவிக்க விட்டு பிள்ளைங்க பேசாமல் இருக்கிறது, தனியாக போயிடுறது. அப்போ இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்குமேயானால் மகர ராசி அன்பர்களே உங்களுக்கு நன்மை நடக்கக்கூடியதாக நிச்சயமாக கவலைப்படாதீங்க. உங்கள் கஷ்டங்கள் விலகும். குறிப்பாக குடும்ப கஷ்டங்கள் விலகும். அதிலும் குறிப்பாக மகர ராசி அன்பர்களே, கோர்ட்டு கேஸு வம்பு வழக்குகள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அவை கட்டாயம் நல்ல முறையில் உங்களுக்கு ஃபேவரபுளான முறையில் தீர்ப்புகள் வரும். இல்லை சாமி, அவங்க ரொம்ப டார்ச்சர் பண்ணுறாங்க, கூட பிறந்தவங்க தான் இப்படி பண்ணிட்டாங்க, ஏமாற்றிட்டாங்க, அல்லது இட பிரச்சனைகள், வழி பிரச்சனைகள், வீடு பிரச்சனைகள், அல்லது நீங்கள் வெளிநாட்டில் இருக்கலாம், எங்கள் அப்பா அம்மாட்ட கொடுத்து வாங்கி போட்டிருக்கலாம், அவங்க ஏமாற்றிருக்கலாம். நிறைய நம்மளோட அனுபவத்தில் எவ்வளோ விஷயங்கள் பார்க்குறோம். ஜாதகங்கள் வரும்போது அது எவ்வளோ வித்தியாசமாக டிஃப்ரெண்ட்டான பிரச்சனைகள் எல்லாம் நம்ம பார்க்குறோம். அப்போது மகரத்தை பொறுத்தவரையிலே நாளுக்குடையவன் அங்கே 9வது இடத்தில் அமைந்திருக்கிறார். அப்போ சட்ட குடும்பம் சார்ந்த விஷயங்கள் அனைத்தும் உங்களுக்கு ஃபேவரபுளாக நல்ல முறையில் அமையும். கவலை வேண்டாம் மகர ராசி அன்பர்களே. அதே போல் கணவன் மனைவி பிரச்சனைகள், காதல் பிரச்சனைகள், நல்லா பழகிட்டோம் நாங்கள், எனக்கு அவர் தான் வேணும், கணவன் மனைவி பிரச்சனைகள், காதல் பிரச்சனைகள், நல்லா பேசிக்கிட்டு இருந்த கணவன் மனைவி பிரிஞ்சிடுறது, கால நேரங்களால் வந்த பிரிவு, நவகிரகங்களால் வந்த பிரிவு, ஜாதக கோளாறுகள், அல்லது வேறு மாதிரியான பிளாக் மேஜிக் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், வசியம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், செய்வினை கோளாறுகள், மந்திர மாந்திரீக தோஷங்கள், வேறு ஏதேனும் மறைமுகமான பிரச்சனைகள். இது பண்ணிட்டாங்க, மாமனார் மாமியார் பிரச்சனை, நாத்தனார் பிரச்சனை, மருமக பிரச்சனை, கணவன் பிரச்சனை, மனைவி பிரச்சனைகள், பிளாக் மேஜிக்கால் வெளியில் சொல்ல முடியாமல் இருக்கக்கூடிய ஒரு சில ரகசியமான பிரச்சனைகள். அப்போ இந்த மாதிரியான குடும்ப பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் நிச்சயமாக கவலை வேண்டாம். மகர ராசி அன்பர்களே, இந்த மாதம் செப்டம்பர் மாதம் உங்கள் பிரச்சனைகள் தீரும். அந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் ஒரு நல்ல தீர்வு கிடைக்கும். அதே போல் அக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனை, வியாபாரம் பண்ணக்கூடிய இடத்துல, கடைகளில் வரக்கூடிய பிரச்சனை, ஒர்க் பண்ணுற இடத்துல, வேலை செய்கிற இடத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகள், கூட இருக்கிறவங்க உங்களுக்கு சப்போர்ட் பண்ணாமல் இருக்கலாம், உங்களுடைய ஹையர் ஆஃபீஸர் உங்கள்கிட்ட பேசாமல் இருக்கலாம். என் பாஸ் என்கிட்ட பேசலை, என் மேனேஜர் எனக்கு சரியாக சப்போர்ட் பண்ணல, என் மேனேஜர் எனக்கு அகைன்ஸ்டாக இருக்கார், ரிப்போர்ட் ஒரு மாதிரி பேடாக ரிப்போர்ட் பண்ணுறாங்க, நான் நல்லா தான் ஒர்க் பண்ணுறேன், ஸோ எனக்கு ப்ரமோஷன் வரலை, எனக்கு ட்ரான்ஸ்ஃபர் வரலை, எனக்கு ரெகக்னைஸ் கிடைக்கல. ஸோ அது மாதிரி தொழில் செய்கிற இடத்துல, வேலை செய்கிற இடத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகள், நான் பணம் கட்டிட்டேன், என்னால் வெளிநாடு போக முடியல, பணத்தை ஏமாந்துட்டேன், பணம் கொடுத்து ஏமாறுதல், எங்கே வேணாலும் உதவி செஞ்சு ஏமாந்துருக்கலாம். நான் ஒரு பணம் கொடுத்த சாமி, எனக்கு பெரிய அமௌண்ட் ஒன்று வர வேண்டியது வரவே இல்லை, ஏமாத்துறாங்க, கொடுத்ததுக்கான ப்ரூஃப் இருக்குது, ஆனால் எனக்கு வரமாட்டேங்குது. அப்போ அந்த மாதிரி வராத பணங்காசுகள் வந்து சேரும். தொலை தூரத்தில் இருந்து உங்களுக்கு ஒரு நல்ல செய்தி வந்து சேரும் மகர ராசி என்பர்களே. இதுதான் இந்த செப்டம்பர் மாதம். அப்போ நல்ல செய்திகள் உங்களுக்கு வந்து சேரும், கஷ்டங்கள் நீங்கும், வறுமை நீங்கும், பணங்காசுகள் வந்து சேரும், வீண் விரயங்கள் தடுக்கப்படும். கவனிக்கணுங்களா, வீண் விரயங்கள் தடுக்கப்படும். வேறு ஏதான பூஜைகள் செஞ்சு அதை தடுக்க அது ஒரு நல்ல நேரம். கிரகம் கொண்டது உங்களை நல்ல ஒரு குருவை அறிமுகப்படுத்தும். அவங்க முன்னாடி போய் உட்காருவீங்க, சாமி என்னை காப்பாற்றுங்க, இதுதான் விஷயம். இப்போ வீண் விரயங்கள் தடுக்கப்படும், குடும்ப கஷ்டங்கள் விலகும், குடும்ப குழப்பங்கள் விலகும். நோய் நொடிகள் இருக்குமேயானால், மகர ராசின்னு சொல்லிட்டா நோய் நொடிகள் இல்லாமல் இருக்காது. அப்போ நோய் நொடிகள் இருக்குமே ஆனால் அந்த நோய் நொடிகள் எல்லாம் விலகும். நல்ல மருத்துவம், நல்ல மருந்து, நல்ல ஆப்ரேஷன்ஸ் இதெல்லாம் கூட உண்மையான முறையில் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு.
அதே போல தான் திருமண தடைகள். 30 வயசு, 35 வயசு, 40 வயசு, 45 வயசு, 50 வயசு, 55 வயசு, இன்னும் திருமணமே செய்யாமல் எத்தனையோ பேர் இருக்காங்க தெரியுமா உங்களுக்கு? அப்போ திருமண தடைகள் விலகும், திருமணங்கள் நல்ல முறையில் நடந்தேறும், திருமணத்திற்கான வாய்ப்புகள் உருவாகும். மகர ராசி அன்பர்களே, முதல் திருமணம், தடைப்பட்ட திருமணம், தள்ளிப்போன திருமணம், வயோதிக திருமணம், காதல் திருமணம், இல்லை நீங்கள் எந்த கேட்டகரியாக இருந்தாலும் பரவாயில்ல, திருமணங்கள் நடக்கும். வியாபாரம் சிறப்பான முறையில் இருக்கும், பணங்காசுகள் வந்து சேரும், வேலை வாய்ப்புகள் அதிகரிக்கும். தொழில் போட்டிகள், பதவி போட்டிகள், பதவி பிரச்சனைகள், அரசியல் தலையீடுகள், சினிமா துறையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், மீடியா துறையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், இவையெல்லாம் இந்த செப்டம்பர் மாதம் உங்களுக்கு சரியாகும் எனதருமை மகர ராசி அன்பர்களே. அப்போ எப்படி பார்த்தாலும் நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் மகர ராசி அன்பர்களே, இந்த செப்டம்பர் மாதம் உங்களுக்கு ஒரு அதி அற்புதமான மாதமாக, நல்ல வரவு செலவுகள் நிறைந்த மாதமாக, வளர்ச்சியை தரக்கூடிய மாதமாக உங்களுக்கு அமைகிறது என்பதை சொல்லிக்கொண்டு வாருங்கள், சந்தோஷமாக இருப்பீங்க நீங்கள், வாங்க பார்த்துக்கலாம் என்பதை சொல்லிக்கொண்டு மீண்டும் வேறு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன். ஜெய் வராகி.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.